நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் கோவை கட்டெறும்பு. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்னபூரணி அம்மன் கோயில் வளாகத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். கர்நாடக மாநிலம் அன்னபூரணி அம்மன் கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்றது. கோரநாடு அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஒரு ஹில் ஸ்டேஷன். இரவு பயணமாக இருந்தால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நாங்கள் இரவு இரவு பயணமாக போயிருக்கோம்.
இந்த தம்பி தான் வந்து டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. சூப்பரான டிரைவ் பண்ணிட்டு இருந்தாரு. பாத்தீங்கன்னா ஹில்ஸ்ல வந்து நிறைய ஹேர்பின் பெண்ணு அசால்ட்டா அழகா ஓட்டி காமிச்சிட்டு வந்திருந்தாரு. எங்களை உண்மையாவே மெய் மறக்க செஞ்சிருந்தாரு. பாருங்க எந்த அளவுக்கு பெண்டுன்னு பாருங்க. டக்குன்னு திரும்பி அப்படியே மேலே ஏறணும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே ஏத்திட்டு இருக்காரு வண்டியை. பா உண்மையா நீங்க வந்து பேச்சுலரா வந்தீங்கன்னா, அதாவது பசங்களா வந்தீங்கன்னா ரொம்பவும் நீங்க இந்த இடத்துல வந்து என்ஜாய் பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்க நைட் டிராவல் வந்துருங்க. மார்னிங் டிராவல்ல பாத்தீங்கன்னா இந்த ரோடு வந்து ரொம்பவும் க்ரௌடா தான் இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா போற வழி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீர்வீழ்ச்சிகள் அதிகம். அதுக்கு வேண்டி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மார்னிங் டைம் செலக்ட் பண்ணி வர்றாங்க. நாங்க வந்து அது வேண்டாம், நீர்வீழ்ச்சிகளை நம்ம நிறைய பார்த்தாச்சு அப்படிங்கிறக்கோசரம் வந்து நைட் டைம்ல இந்த எஃபெக்ட் உங்களுக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நைட் டைம் வண்டி மேலே ஏற்றிட்டு இருக்கோம். கூட்டம் இல்லை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேர்பின் பெண்ணோட அனுபவத்தை எல்லாம் வந்து நம்ம நைட் டைம்ல எஃபெக்ட்ல உங்களுக்கு காமிக்கணும். அதாவது நம்ம ஒரு ஆன்மீக சுற்றுலா வந்திருந்தாலுமே அது கூட வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி வந்தா அனுபவிக்கலாம், ஒரு சூப்பரான பெனிஃபிட்டை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு பணமாக்குறேன். ஏன்னா இப்போ வந்து வனவிலங்குகளோட நடமாட்டமும் அதிகமாக இருக்கு. இப்போ நம்ம வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மான்களை நிறைய பார்த்தோம் இந்த இடத்துல. இப்போ ஹேர்பின் பென் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஹேர்பின் பென் பெண்ல இருக்கும். பாருங்க டயர் எங்க போய் வருதுன்னு பாருங்க ஃப்ரண்ட்ல. செம செமையா இருந்தது. தொடர்ச்சி அப்படியே வீடியோ பாருங்க நண்பர்களே. நம்ம இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்னா horanadu அன்னபூரணி அம்மன் டெம்பிளுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்க போய் நைட்டு ஹால்ட் ஆயிடுவோம். காலையில எந்திரிச்சு அன்னபூரணி அம்மனை தரிசனம் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அப்படியே தொடர்ச்சியா வீடியோ உங்களுக்கு நீங்க உங்களுக்கு பா பார்க்க இருக்கீங்க. வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. உங்கள் பேர் ஆதரவுக்கு காத்திருப்பது உங்கள் கோவை கட்டெரும்பு. Good night friends. காலையில நம்ம பார்க்கலாம். அன்னபூரணி அம்மன் டெம்பிள் வாசல நம்ம காலையில பார்க்கலாம். இப்ப போய் நம்ம இரவு உணவை முடிச்சுக்கிட்டு நைட்டு நம்ம தூங்க போறோம் ஹோட்டல்ல. அதுக்குண்டான ஏற்பாடு எல்லாமே டூர் மேனேஜர்ஸ் வந்து பண்ணிக்கிட்டாங்க. Thank you, good night.
அப்படியே நீங்க ஒரு சில நிமிஷங்கள் வந்து இந்த ஹேர்பின் பெண்ணோட அனுபவங்களை அடியா பாருங்க. நைட் டைம் வந்தா மட்டும்தான் இந்த எஃபெக்ட் நீங்க வந்து அனுபவிக்க முடியும். காலையில வந்து காலையில டைமிங் செலக்ட் பண்ணி வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா டிராபிக் எவ்வளவு வண்டி நிக்குதுன்னு பாருங்க. மலையில ஏதோ பிரச்சனை, டிராபிக், வண்டி நின்று நின்று தான் போகுது. என்னன்னு தெரியல, இல்லைங்க பார்க்கலாம். கேஸ் லோடு ஏற்றி வந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிரேக் டவுனுங்க. அதனால வந்து லைட்டாக டிராஃபிக்கு. இப்போ மறுபடியும் நம்ம அந்த டிராஃபிக்கை மீறி நம்ம அப்படியே உள்ளே போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, அடர்ந்த காட்டுக்குள்ள நம்ம வண்டி மட்டும் தனியாக போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ரோடு ஃப்ரீயா இருக்கு. சூப்பரான ட்ரிப்புங்க, நல்லா என்ஜாய் பண்ணோம். எங்க கூட வந்தவங்க எல்லாருமே ஏஜ்டு பர்சனா இருந்தாலுமே அருமையா என்ஜாய் பண்ணாங்க. ஆப்போசிட்ல வண்டி வருது பாருங்க, எப்படி திரும்புதுன்னு பாருங்க. அந்த அளவுக்கு ஏர்பின் பெண்டு நிறைய தொடர்ச்சியா வண்டிகள் வந்துகிட்டு தான் இருக்கு, இறங்கிட்டு தான் இருக்கு. நம்ம அப்படியே தொடர்ச்சியா மேலே ஏற போறோம். இது வந்து நம்பர் எயிட்டுங்க, ஹேர்பின் பெண்ணோட நம்பர் நம்பர் எயிட்ல ஏறிட்டு இருக்கோம். மரங்கள்லாம் எந்த ஹைட்ல இருக்குன்னு பாருங்க, நல்லா பெரிய பெரிய மரங்கள். இது பகல்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீனரிஸ் நல்லா தான் இருக்கும். நீர்வீழ்ச்சி இருக்கிறதுனால நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நான் உங்களுக்கு இந்த நைட் எஃபெக்ட் காமிக்கணும் அப்படிங்கறதுக்காகவே வந்து டூர்ல வந்து நைட் எஃபெக்டா நாங்கள் இதை செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நண்பர்களே வணக்கம், எல்லாத்துக்குமே குட் மார்னிங். வந்து நம்ம ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி அம்மன் டெம்பிளை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். சரியான மிஸ்டிங்க, கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க, முடிஞ்சால் நம்ம போய் உள்ள கோயிலுக்குள்ள சுவாமி தரிசனம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அன்னபூரணி திருக்கோயிலை பற்றி ஒரு சில தகவல்களை தங்களிடம் பகிர்கின்றேன். horanadu கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஒரு புனிதமான இடம். அன்னபூர்ணேஸ்வரி அம்மன் இந்த இடத்தில் பிரதான தெய்வம். கோயில் அன்னபூர்ணேஸ்வரி அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். பிரசித்தி பெற்ற இந்த கோயில் உணவு மற்றும் செல்வ வளத்தை அளிப்பதாக நம்பப்படுவதால் பக்தர்களால் மிகவும் போற்றப்படுகிறது. பண்பாடு: இந்த இடத்தின் வரலாறு, பண்பாடு மற்றும் மத சம்பந்தப்பட்ட பாடல்கள், பூஜைகள் போன்றவற்றை குறிப்பிடப்படுகிறது.
சுற்றுலா: horanadu ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். horanadu annapoorneshwari கோயில் பற்றிய ஒரு விரிவான கட்டுரை. கர்நாடக மாநிலத்தில் சிக்கமகளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள horanadu annapoorneshwari அம்மனின் திருக்கோயில்கள் அமைந்துள்ளன. புனிதமான இடமாகும். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த கோயில் அழகிய இயற்கை எழிலை கொண்டுள்ளது. இக்கோயிலின் சிறப்பு: அன்னபூர்ணேஸ்வரி அம்மன் இந்த கோயிலின் பிரதான தெய்வமாகும். அன்னபூர்ணேஸ்வரி அம்மன் உணர்வு உணவு மற்றும் செல்வ வளத்தை அளிப்பதாக நம்பப்படுகிறது. பக்தர்கள் தங்களது உணவு தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இந்த கோயிலுக்கு வருகின்றனர். வரலாறு: இந்த கோயிலின் வரலாறு மிகவும் பழமையானது. புராணங்களின்படி மகரிஷி அகஸ்தியரால் இந்த கோயில் நிறுவப்பட்டது. கட்டிடக்கலை: இந்த கோயில் திராவிட கட்டடக்கலையின் சிறந்த எடுத்துக்காட்டு. கோயிலின் கோபுரம் மற்றும் மண்டபங்கள் மிகவும் அழகாக பிரம்மாண்டமாக உள்ளன. பூஜைகள்: கோயிலில் தினமும் பல்வேறு வகையான பூஜைகள் நடைபெறுகின்றன. குறிப்பாக நவராத்திரி காலத்தில் இந்த கோயிலின் விழாக்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. சுற்றுலா: horanadu ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். கோயிலை தரிசிப்பதோடு சுற்றுப்புறங்களில் உள்ள அழகிய இடங்களையும் பார்வையிடலாம்.
நம்ம கோயிலோட முகப்பு தோற்றத்தை நம்ம பார்த்துட்டு இருக்குது உங்களுக்கு தெரியுது. இப்போ பார்க்கலாம் நீங்கள். இதுதான் முகப்பு தோற்றம். அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கால் மண்டபம் இருக்குது. நம்ம சூரிய உதயத்தையும் அப்படியே பார்க்குறோம். வணக்கம் நண்பர்களே, நம்ம கூட வந்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகி அன்னபூர்ணி அம்மன் டெம்பிளில் தான் இருக்காங்க. எல்லாரும் நமக்கு நமஸ்காரம் சொல்கிறாங்க. நம்மளும் நமஸ்காரம் சொல்லிக்கலாம். வணக்கம். சுமார் ஒரு அறுபது படிக்கட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. சரியா தெரியல. நம்ம மேலே போய்கிட்டு இருக்கோம். அம்மா தாயே, எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு நம்ம மேலே போயிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அந்த கோயிலோட முகப்பு தோற்றம். நம்ம இதை நோக்கி தான் உள்ள போக போறோம். இப்போ உள்ள வீடியோ எடுக்க விடுவாங்களான்னு தெரியல. இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். இங்க பாத்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மன் வந்து காட்சி தரது நான் தூரமா இருந்து காமிச்சிருக்கேன். இந்த இடத்துல தான் அன்னபூர்ணி அம்மன் இருப்பாங்க.
தமிழ்நாட்டில் நம்ம எப்படி குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுவோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே அன்னபூர்ணேஸ்வரி அம்மன் கோயில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு ஊட்டுறாங்க குழந்தைகளுக்கு.
ಅಕ್ಷತೆ ಹಿಡ್ಕೊಂಡು
இது வந்து குருவாயூர் அந்த நிகழ்வுல நம்ம செய்வோம்.
ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಒಳ್ಳೆ ವಿದ್ಯಾಬುದ್ಧಿ ಕೊಟ್ಟು ಆಯುರ ಆರೋಗ್ಯ ಅಷ್ಟೈಶ್ವರ್ಯ ಕಾಪಾಡ್ತಾರೆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு.
ವಕ್ರತುಂಡ ಮಹಾಕಾಯ ಕೋಟಿ ಸಮಪ್ರಭಾ ನಿರ್ವಿಘ್ನಂ ಕುರು ಮೇ ದೇವ ಸರ್ವಕಾರ್ಯೇಷು ಸರ್ವದಾ. ವಿದ್ಯಾವಂತಂ ಯಶಸ್ವಂತಂ ಲಕ್ಷ್ಮೀವಂತಂ ಜನಂ ಕುರು. ರೂಪಂ ದೇಹಿ ಜಯಂ ದೇಹಿ ಯಶೋ ದೇಹಿ ದ್ವಿಷೋ ಜಹಿ ಯಾ ದೇವಿ ಸರ್ವಭೂತೇಷು. ಅನ್ನಪೂರ್ಣೇಶ್ವರ್ಯೈ ನಮಃ. ಮನಸೋಧೀಷ್ಟ ಪ್ರಾರ್ಥನಾಂ ಸಮರ್ಪಯಾಮಿ. ಜಗದಂಬಾನುಗ್ರಹ ಪ್ರಸಾದ ಸಿದ್ಧಿರಸ್ತು. ಉತ್ತರೋತ್ತರ ಅಭಿವೃದ್ಧಿರಸ್ತು. ಮನಸ್ಸಂಕಲ್ಪ ಜಗದಂಬಾನುಗ್ರಹ ಪ್ರಸಾದ ಸಿದ್ಧಿರಸ್ತು. ಉತ್ತರೋತ್ತರ ಅಭಿವೃದ್ಧಿರಸ್ತು.
சாமி நிகழ்வு வந்து சாமி பூசி வந்து ಅನ್ನ ಉಡ್ಸೋದು, ಅನ್ನ ಪ್ರಸಾದ ಮಾಡೋದು.
ಅನ್ನಪ್ರಾಶನ.
ಇದ್ರ ಬಂದು ಕಟ್ಟಣವ ಸ್ವಾಮಿ ಫ್ರೀಯಾ ಎಂಟ್ರೆನ್ಸ್?
ಹಾ ಹಾ ಹಾ.
கட்டணம் கட்டணம். நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா பாத்தீங்கன்னா இங்க வந்து கட்டணம் நம்ம கட்டி டிக்கெட் வாங்கிட்டோம்னா நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வந்து நம்ம இங்க வந்து சாப்பாடு ஊட்டி எடுத்துட்டு போகலாம். இந்த கோயிலோட சிறப்பே இதுதான்.
ತಸ್ವಿಕಾ.
ರಸ್ವಿಕಾ ಕ್ಷೇಮವಾಗಿರ್ಬೇಕು ಸ್ವಾಮಿ. ನೀನು ನೀನು ನಿಮ್ಮ ಅಮ್ಮ ಅಪ್ಪ ಅಜವೇ ತಾತ ಎಲ್ಲಾರು ಒಪ್ಪಂಗಿರ್ಬೇಕು. ಅಣ್ಣ ಬಂದು ಕೋಯಂಬತ್ತೂರ್ಲದ್ದು ಬಂದು ನಿನಗೆ ಬ್ಲೆಸ್ಸಿಂಗ್ ಮಾಡ್ತೀನಿ. Okay, thank you. Annapoorani கோயில் வளாகத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ராஜகோபுரத்தை தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது யாருக்குமே கிடைக்காத ஒரு நிகழ்வு தான். கோயில் வளாகத்துக்குள்ள போட்டோ எடுக்க அனுமதி இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால வந்து நம்ம ஒரு சில செகண்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதான் கோயில் உட்பிரகாரத்துக்குள்ள. இந்த கவுண்டர்ல நூறு ரூபாய் கவுண்டர் பணம் கட்டி நீங்க வந்து டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா இங்க வந்து அரிசி தருவாங்க. அந்த அரிசி வாங்கி அன்னபூர்ணி அம்மன் சன்னதியில போட்டு வந்தோம்னா நம்ம வீட்டுல வந்து என்னைக்குமே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம். அதை வந்து எல்லாருமே நம்மளோட மக்கள் எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. அம்மாவும் மிஸ்ஸஸும் பாத்தீங்கன்னா இப்போ லைன் நின்று மறுபடியும் டிக்கெட் வாங்குறாங்க பிரசாதம் வாங்குறதுக்கு. முன்னாடி பாத்தீங்கன்னா இங்க ஒரு யாகசாலை இருக்கு. இந்த யாகசாலையில வந்து யாகங்கள் நடத்துறாங்க. இது எதுக்காகன்னு தெரியல. தெரிஞ்சவங்க அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் சொல்லுங்க. மா, தரிசனம் எப்படி இருந்துச்சுமா?
நல்ல தரிசனம். காலையில ஆறரை மணிக்கே கோயிலுக்கு வந்துட்டேங்க. தரிசனம் சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து எல்லா செல்வ வளத்தை பெறுங்க.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
ரொம்ப நல்லா இருக்குங்க கோயில். பல முறை வந்திருக்கிறேன். மீண்டும் மீண்டும் இங்க வர தோணுதுங்க. ஒரு தடவை வந்தாலுமே பல முறை தோன்றுங்க. ரொம்ப நல்லா இருக்கு. தன்னால தரிசனங்க.
அன்னபூர்ணி தாயை நேரிலேயே பேசின மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அப்படி ஒரு மன நிம்மதியை கொடுத்துச்சு.
அலங்காரம் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நன்றிம்மா, நன்றி.
இப்போ நம்ம ஒரு குழுவாக பார்த்தீங்கன்னா அன்னபூரணி அம்மன் தாய் கீழே பார்த்து நின்னீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு அருமையான அழகிய தோற்றம் தாங்க இது. பாருங்க, ஃபுல்லாக மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல தான் நமக்கு வந்து அன்னபூரணி அம்மன் வந்து இங்க இருக்காங்க. நாங்கள் சாமி தரிசனம் பார்த்துட்டோம். மீண்டும் ஒருக்கா மேலே போய்கிட்டு இருக்கோம். காலை உணவு பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லையே அருமையாக பிரமாதமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க நமது டூர் குழுவினர். அவர்களுக்கு எங்களுடைய மனதார பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லா உணவுமே சைவ உணவு தாங்க, அம்சமாக அருமையாக இருந்தது.
எல்லாமே போட்டு ஜம்முன்னு செஞ்சிருக்காங்க.
சரி.
சேவை சூப்பரா சூப்பரா செஞ்சிருக்கீங்க. உண்மையாவே வந்து பாராட்டுகள்.
பரவாயில்ல.
உண்மையாவே வந்து சூப்பரா இருக்கு.
இவர் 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 இவருடைய மேனு மெனு தான் எல்லாமே தயாரிப்பாங்க.
பண்ணிடலாம், பண்ணித்தரலாம்.
அருமையா அருமையா இருந்தது எல்லாமே.
Okay sir.
உண்மையாவே வந்து உங்களை பாராட்டு தெரிவிச்சுக்கலாம்.
என்னங்க லாக்கை உடைச்சிட்டீங்களா?
சரி சார்.
எந்த
வந்துட்டு அவங்க அப்படி தரிசனம் முடிச்சிட்டோம். அருமையான தரிசனம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியாத நிறைய தகவல்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு குருவாயூரில் எப்படி நமக்கு வந்து குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டுவோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அன்னபூரணி அம்மன் டெம்பிளில் வந்து சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்வு நாங்கள் இன்றைக்கி பார்க்க எங்களுக்கு கிடச்சிது. காலையில் வந்தங்காட்டி எங்களுக்கு அந்த நிகழ்வு கிடச்சிது. நீங்களும் வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கோவை கட்டெரும்பு. நன்றி, வணக்கம்.